Hi viewers, welcome back to my channel. இப்போ நம்ம இரு சின்ன இரும் பெரிய இரும் எங்கெங்கே நம்ம யூஸ் பண்ணுவோம், எந்த இடத்துல யூஸ் பண்ணக்கூடாது, எங்கே யூஸ் பண்ணால் அது தவறு, அது பிழை அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த பிழை வராமல் இருக்க நம்ம என்ன மாதிரியான ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவை பார்த்துட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சி தான் இது. அடுத்தது என்னதுன்னா பாருங்கள், தனி குறில். குறில் எழுத்து நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? குறில் நெடில் எது? தனி குறில். குறில்ங்கிறது என்ன? ஆ இ உ ஏ ஓ, இதெல்லாம் வந்து குறில் எழுத்து. நெடில் எழுத்து எது? ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ, இதெல்லாம் நெடில் எழுத்து. நமக்கு ஆல்ரெடி குறில்னா என்ன, நெடில்னா என்னன்னு தெரியும். இந்த குறில் எழுத்து பக்கத்தில் இரு வராது. அதான் என்ன சொல்கிறாங்க? தனி குறிலை தொடர்ந்து இரு வராது. அப்படின்னா என்ன அர்த்தம்? சின்ன இரு குறில் எழுத்து பக்கத்தில் வராது, ஆனால் நெடில் எழுத்து பக்கத்தில் வரும். நெடில் எழுத்துக்கள் எது? ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ. இந்த எழுத்து பக்கத்தில் கண்டிப்பாக இந்த சின்ன இரு வரும். அந்த மாதிரி உள்ள ஒரு வார்த்தைகளை நம்ம பார்ப்போம். பார்த்தீங்களா? ஆர்வம், ஆர்வம், இது என்னது எழுத்து? நெடில். நெடில் எழுத்துக்கு பக்கத்தில் இர், சின்ன இருபது. இதே அர்வம்னு வருமா வார்த்தை? வரையாது. அர்வம்ங்கிறது ஒரு வார்த்தை கிடையாது. அப்படி ஒரு அர்த்தத்துக்கு வார்த்தைக்கான அர்த்தமும் கிடையாது. அதேமாரி ஈர்ப்பு. ஈர்ப்பு, ஈர்ப்புனா என்ன? ஈர்க்கிறது, அட்ராக்ட் பண்ணுறதுங்கிறது தான் ஈர்ப்பு அப்படின்னு. ஈர்ப்பு விசை அப்படின்னு நம்ம சயின்ஸில் படிப்போம். ஈர்ப்பு. அதே ஈர்ப்புங்கிறதுக்கு பதிலா ஈர்ப்புன்னு படிச்சு பாருங்கள். ஈ போட்டால் பாருங்கள், அந்த வார்த்தை வருமா? தவறு. ஈர்ப்புங்கிற ஒரு வார்த்தை கிடையாது. அர்வம்ங்கிற வார்த்தையும் கிடையாது. அதேமாதிரி ஈர்ப்பு அப்படிங்கிற வார்த்தையும் கிடையாது. இது என்னது? ஆயிலா நெடில் எழுத்து. அதேமாரி பாருங்கள், ஊர், ஊர்வன. ஊர்வனனா என்ன பண்ணுவோம்? அட்டை, பாம்பு, இதெல்லாம் என்ன பண்ணுவோம்? ஊர்வனன்னு படிப்போம் இல்லைங்களா? அதில் ஊர், ஊர்வன அப்படி தான் படிப்போம். உர்வனன்னு படிப்போமா நம்ம? உர்வன அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோமா? குறில் எழுத்தில் வராது. அப்போ ஊர்வன அப்படிங்கிற வார்த்தை என்னது? நெடில் வார்த்தை. அதில் யூஸ் பண்ணலாம். அதேமாரி ஏர் விழுதல். ஏர் விழுதல் அப்படிங்கிற வார்த்தை சரி. ஏர் விழுதல் தான் வருது. எர் விழுதல் நம்ம எங்கேயா படிச்சிருக்கோமா? எர் விழுதல் அப்படிங்கிறது கிடையாது, இது தவறு. அதேமாரி தீர்மானம், ஊர்தி, இதேமாரி பாருங்கள். அதேமாதிரி வார்த்தை ஊர்தி. இந்த வார்த்தையெல்லாம் எது வருது? நெடில் வார்த்தை. இதுக்கு பக்கத்தில் என்ன வரும்? சின்ன இரு தான் கண்டிப்பாக வரும். நீங்கள் பாருங்க, நிறைய படிக்கும் போது பாருங்கள், வார்த்தைகளை பாருங்கள். இந்த இர் பக்கத்தில் என்ன எழுத்துக்கள் வருதுன்னு நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இனி அந்த தவறை செய்ய மாட்டீங்க. இனி நீங்கள் படிக்கும்போது கவனித்து பாருங்கள், இந்த இடம் வருமா அந்த இடம் வருமா நமக்கு தெரியாமல் இருக்கும்போது அந்த ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி படிக்கும் போது அது கண்டிப்பாக நமக்கு நினைவில் வரும். அப்போ அந்த தவறை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? திருத்திக்குவோம். இனிமேல் அந்த தவறை செய்ய மாட்டோம். தீர்ப்பு அப்படின்னு வார்த்தை இருக்கா? அதுக்கு என்னது அர்த்தம் கிடையாது. அப்போ நீங்கள் தீர்ப்புன்னு சுழிச்சு அதுக்கு பதிலா திருப்புன்னு எழுதி வச்சிங்கன்னா அதுக்கு என்ன இல்லை அர்த்தம் கிடையாது. ஊதி, தீர்ப்பு, பார்வை. பார்வை, பார்வைனா என்ன? கண்ணால் பார்க்கறது, பார்வை பார்க்கறது. அதே பர்வைன்னு படிப்பீங்களா? பர்வைன்னு வருமா வார்த்தை? கிடையாது. பர்வைங்கிற வார்த்தை கிடையாது. மார்பு, மார்புங்கிறது நம்மளுடைய நெஞ்சு, மார்பு பகுதி படிக்கிறோம் இல்லையா? மர்புன்னு உங்களுக்கு இருக்குதா? மர்புன்னு எங்கேயாவது வார்த்தையை காத்திருக்கீங்களா? கிடையாது. அதேமாரி வேர், வேருங்கிறது வார்த்தைன்னா நெடில் வார்த்தை. ஏ, ஏனாவோட வார்த்தைகள் வல்லின மெய், உயிர்மெய் எழுத்துக்கள். வேக்கு கீழே இருக்க உயிர்மெய் எழுத்துக்கள் கேங்க சே எழுதணும் இல்லையா? அந்த வேர். வெர்ருன்னு எழுதிப்பீங்களா? கிடையாது. அந்த வார்த்தை தவறு. அப்படின்னா என்ன அர்த்தம்? தனி குறிலை தொடர்ந்து இர், ஸ்மால் இர், சின்ன இரு வராது. ஆனால் நெடிலை தொடர்ந்து, தனி நெடிலை தொடர்ந்து அந்த வார்த்தைகள் வரும். அதே இது இதில் பாருங்கள், இந்த இரு எப்படி வரும்? ஆ, இ, உ, ஏ, ஓ. இதெல்லாம் என்னது? குறில். குறில் எழுத்துல என்ன வரும்? இரு தான் வரும். குறில், தனி குறில் அடுத்து எது வரும்? இரு தான் வரும். அதற்கான சில வார்த்தைகள் நம்ம பார்க்கலாங்களா? அதுக்கான வார்த்தைகள் நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இட கற்க, க ஏ க, கங்கிற வார்த்தை என்ன? ஆ, ஆக்கு கீழே இருக்கிற உயிர்மெய் எழுத்துக்கள் கற்க. இந்த இடத்துல சின்ன இரு போட்டால் அது தவறு. கற்க அப்படின்னு தான் நம்ம படிப்போம். அதேமாரி நிற்க, நீ, நீங்கிற வார்த்தை என்னது? ஈயோட வார்த்தை ஈ. உற்ற, உற்ற, உற்றார். உற்றார்னா என்ன? உற்றார் உறவினர் படிப்போம் இல்லைங்களா? உற்றார் அப்படிங்கிறது என்ன? ஊ எழுத்து. இப்போ இது வந்து பெரிய இருள எழுது எழுதுறது கரெக்டு. இடர்பாடு, இடர்பாடு. விற்பனை, வி இற்பனை, விற்பனை. வி எந்த வார்த்தை? ஈ, ஈனால ஆரம்பிக்கிற வார்த்தை. பொற்காலம், பொற்காலம், அது ஒரு பொற்காலம் சொல்லுவோம் இல்லையா? அப்போ இரு எங்கே இருக்குது? போங்கிறது என்ன? ஓ, ஓவோட சேர்ந்த எழுத்து. வெற்றி, வெற்றிங்கும்போது எது போடுவோம்? இந்த இரு தான் போடுவோம். வேங்கிறது என்ன? ஏ, ஏனாவோட சேர்ந்த வார்த்தை.
பற்கள், பற்கள், பற்கள்னா பல், ப அப்படிங்கும்போது ஆ, இந்த மாதிரி வார்த்தை. இதெல்லாம் என்னது? குறில் வார்த்தை. அப்போ தனி குறிலை அடுத்து பெரிய இரு தான் வரும். தனி நெடிலை அடுத்து கண்டிப்பாக சின்ன இரு தான் வரும். இப்போ இந்த வித்தியாசம் தெரியும் போது உங்களுக்கான தவறுகள் கண்டிப்பாக குறையும். எந்த இடத்துல இரு வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இந்தமாரி நெடில் எழுத்து பக்கத்துல எல்லாம் இரு வரும். இந்த மாதிரி குறில் எழுத்துக்கள் பக்கத்துல எல்லாம் குறில் தனி குறில் நெடில் தனி குறில் வார்த்தைகள் பக்கத்துலலாம் கண்டிப்பாக பெரிய இரு தான் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம படிக்கும் போதும் எழுதும் போதும் படிக்கும் போது கவனித்து படிக்கணும். அந்த வார்த்தை வரும்போது இன்னும் நிதானித்து யோசித்து பாருங்கள், கரெக்டாக இருக்கா அப்படின்னு. அப்படி பண்ணும்போது நீங்கள் எழுதும் போதும் அதை தவற செய்ய மாட்டீங்க. தவறு இனிமேல் நீங்கள் எழுதும் போது நைன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு குறைஞ்சிரும் இந்த வார்த்தைகள் தெரியும் போது. ஓகேங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? இது வந்து இந்த ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான எழுத்து பிழைகள் குறையும். அடுத்த ரூல்ஸ் என்ன யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கூட படிக்கிறவங்களும் தமிழில் நிறைய மிஸ்டேக் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இதை கொடுத்தீங்கன்னா அவங்களும் இதை பார்த்து அந்த மிஸ்டேக்கெல்லாம் குறைச்சிப்பாங்க. சரிங்களா? Thank you, thank you viewers.